சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் மாவீரர் வாரம் உணர்வுபூர்வமாக எல்லா இடமுமே அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகம் புறாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இலங்கை தமிழர்கள், இந்திய சகோதரர்கள் எல்லாருமே இந்த மாவீரர் தினத்தை உணர்வு பூர்வமாக அனுஷ்டித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நேற்று தலைவருடைய பிறந்த நாள் எல்லா இடமுமே உணர்வு பூர்வமாக கொண்டாடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நேற்று நிறைய பேர் தலைவர் அவர்களுடைய புகைப்படத்தை பகிர்ந்திருந்த நிறைய மு முகநூல் கணக்குகள் வந்து முடக்கப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய முகநூல் கணக்குகள் முடக்கப்பட்டிருந்தால் நீங்கள் வந்து கொமெண்ட் பண்ணுங்கள். முடக்கப்பட்டிருக்குது, என்ன காரணம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கொமெண்டில் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். நேற்று இருபத்தி ஆறாம் திகதி தலைவர் அவர்களினுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த தினம் உணர்வு பூர்வமாக உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் கொண்டாடினார்கள். அது மட்டுமில்லாமல் அவருக்கு பிறந்த நாள் கேக் வெட்டியது மட்டுமில்லாமல் நிறைய நிகழ்வுகள் நடைபெற்றது. நேற்று பிரான்ஸில் கூட இந்த குளிருக்குள்ள பிரான்ஸ் லாச்சப்பல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு மக்கள் நிற்கின்ற அந்த இடத்துல மேடையில் வந்து தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் உணர்வு பூர்வமாக கொண்டாடப்பட்டது வந்து காணக்கூடியதாக இருக்குது. பிரான்ஸ்ன்றதில் விட உலகம் பூராம் இருக்கின்ற எல்லா நாடுகளிலும் வந்து இந்த பிறந்த நாள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. கனடாவில் இன்னமும் அந்த நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, என்ன முடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் இன்று மாவீரர் தினம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் சிவப்பு எச்சரிக்கை காலநிலைக்காக விடப்பட்டிருக்கிறது. காலநிலைக்காக சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டது மட்டுமில்லாமல் அவசர பிரிவுகளுக்கான தொலைபேசி இலக்கங்கள் அல்லது வந்து அவசர தேவைக்கான தொலைபேசி இலக்கங்கள் எல்லாமே பகிரப்பட்டிருக்கின்றன. அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரினுடைய முகநூல் கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கின்றது. முடக்கப்பட்டிருப்பது மட்டுமில்லாமல் இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது நீண்ட காலமாக தலைவர் அவர்களினுடைய புகைப்படத்தை பகிர்ந்திருந்தால் ஒரு காலகட்டத்தில் விட்டு கொண்டு வந்தவர்கள் இப்பொழுது இந்த காலப்பகுதியில், அதாவது இந்த மாவீர தினம் அல்லது இந்த தலைவருடைய பிறந்த நாள் ப காலப்பகுதிகளில் அளவுக்கு அதிகமாக தலைவர் அவர்களுடைய புகைப்படத்தை பகிர்ந்த முகநூல் கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. வலையொலி, அதாவது யூடியூப்பை பொறுத்தவரை யூடியூப்பில் வந்து முடக்கம் எதையும் காணவில்லை. ஆனால் குறிப்பாக வந்து Facebook அக்கௌண்ட் நிறைய பேருடைய அக்கௌண்டுகள் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான ஆதாரங்கள் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்கிறது. நான் இந்த ஸ்க்ரீனில் நான் அதை பகிர்ந்து விடுறேன். இப்போ வந்து நீங்கள் எல்லாமே ஆதாரம் இல்லாமல் நியூஸ் வருது அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுக்கான ஆதாரத்தை பகிர்ந்து விடுறேன். உங்களுடைய முகநூல் கணக்குகளும் இப்படி முடக்கப்பட்டிருக்கலாம். முடக்கப்பட்டிருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி. ஒன்றுமே செய்யலாது. முடக்கிய கணக்குகள் இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் தலைவற்ற புகைப்படங்களை பகிர்கிற பகிர்ப்பவர்களாக இருந்தால் அல்லது வந்து இந்த போராட்டம் எங்களுடைய ஈழ போராட்டம் சம்பந்தமான புகைப்படங்களை பகிர்பவர்களாக இருந்தால் உங்களுடைய முகநூல் கணக்குகள் தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டு அந்த முகநூல் கணக்குகள் முடக்கப்படும். அல்லது உங்களுடைய முகநூல் கணக்குகள் உங்களுடைய சொந்த பேரில் இல்லாமல் போலி பேரில் இருக்கின்ற பட்சத்தில் அந்த முகநூல் கணக்குகள் உடனடியாக முடக்கப்படும். அது வந்து வெரிஃபிகேஷனுக்கு வந்து உங்களுடைய விசா கேட்பாங்க. விசா கேட்கின்ற பொழுது வெளிநாட்டில் இருப்பவர்கள்னா விசா, இலங்கை இருப்பவர்கள் சொன்னால் ஐடென்டி கார்டு கேட்பார்கள். உங்களை வந்து உறுதிப்படுத்த வேண்டும். அல்லது வந்து பாஸ்போர்ட் அல்லது வந்து லைசன்ஸ் கேட்பார்கள். நீங்கள் கொடுத்து உங்களை உறுதிப்படுத்துகின்ற பட்சத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள், சில நேரங்களில் ஏழு நாட்கள், சில நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரங்கள், சில நேரங்கள் ஒரு மாதம், சில நேரம் தொண்ணூறு நாட்கள், இப்படியாக கால வரையறை இருக்கிறது. இந்த வரையறைக்குள்ள வந்து முகநூல் கணக்குகள் மீள தரப்படும். இல்லாத பட்சத்தில் வந்து சில நேரங்களில் உங்களோட முகநூல் கணக்குகள் இல்லாமலே போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு தொலைபேசி இலக்கத்தை போட்டு நீங்கள் திறந்திருப்பீங்க, அல்ல ஒரு இமெயிலை போட்டு திறந்திருப்பீங்க. அந்த இமெயிலினுடைய பாஸ்வேர்டுகள் நீங்கள் மறந்திருந்தால் சில நேரம் அதுக்கு ஒரு மெயில் வரும், அல்லது உங்களோட டெலிஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வரும், அல்லது வந்து வாட்ஸ்அப்புக்கு எஸ்எம்எஸ் வரும். வாட்ஸ்அப் நம்பர்கள் இல்லாத பட்சத்தில் அல்லது டெலிஃபோன் நம்பர்கள் இல்லாத பட்சத்தில் அல்லது உங்களுடைய இமெயில் இல்லாத பட்சத்தில் அல்லது இந்த பாஸ்வேர்டுகள் மறக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய முகநூல் கணக்குகளை மீள எடுப்பது அப்படின்றது கஷ்டமான விஷயம். குறிப்பாக இந்த ஃபேன் பேஜுகள் அல்லது வந்து குரூப்புகளில் வந்து நிறைய பேர் பகிர்ந்திருப்பீங்க. இவைகள் எல்லாமே வந்து முடக்கப்படும். குறிப்பாக இந்த குரூப்புகள், அதாவது வந்து குரூப்புன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய குரூப் இருக்கும். அந்த குரூப்புகள் வந்து ஏற்கனவே ஒருவர் கிரியேட் பண்ண குரூப்பாக இருக்கும். அவருடைய முகநூல் கணக்குகள் தடை செய்யப்பட்டிருக்கும். ஆனால் குரூப் வந்து இப்போ இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த குரூப்புகளில் பகிரப்பட்ட பொழுது அந்த குரூப்புகள் வந்து தடை செய்வது, அதில் அதில் பகிர்ந்தவருடைய முகநூல் கணக்கை ப பிளாக் பண்ணுவது, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அசம்பாவிதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அப்படி உங்களை யாருக்காவது காலையில் இப்படி முகநூல் கணக்கில் வந்து இந்த தலைவரோட படத்தை வந்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்தால் அதை நீங்கள் ரிமூவ் பண்ணத்தான் வேணும், வேறு வழியே இல்லை. ரிமூவ் பண்ண விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட முகநூல் கணக்குகள் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பிளாக் ஆகும். அப்படி இல்லை நீங்கள் ரிமூவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்க முடியாது. இந்த வன்முறை அல்லது வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எங்கள் என்றவர் என்றதன் அடிப்படையில் தான் எங்களுடைய தலைவர் அவர்களுடைய பு புகைப்படம் அல்லது வந்து எங்களுடைய ஈழம் போராட்டம் சம்பந்தமான ஆடைகள், அதனுடைய கலர் உடுப்புகள் இப்படி இருக்கின்ற பட்சத்தில் இவைகளை தடை செய்வது நீண்ட காலமாக முகநூலில் இருக்கின்ற விஷயம். என்னுடைய பழைய முகநூல் கணக்கு வந்து இதன் ஒரு அடிப்படையில் முடக்கப்பட்டு அது இன்று வரை அந்த முகநூல் கணக்கு இதுவரைக்கும் தரவும் இல்லை. அது அப்படியே இல்லாமல் போன முகநூல் கணக்காகவே போய்விட நான் எத்தனையோ தடவை முகநூலிடம் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி என்னுடைய அந்த பழைய அக்கௌண்ட்டை தர சொல்லி கேட்டும் இன்று வரை அந்த முகநூல் கணக்கு வந்து தரவில்லை. ஏற்கனவே நான் அந்த தலைவருடைய புகைப்படம் ஒன்று பாய்ந்ததும் தலைவர் ஈழம் சம்பந்தமான பாடல் ஒன்று பாய்ந்ததன் விளைவாக தடை செய்யப்பட்டது. இது நீண்ட காலமாக நடந்த விஷயங்கள். அதனால் இப்போ போன வருடங்களை விட இந்த வருடம் அளவுக்கு அதிகமாக இந்த முகநூல் கணக்குகள், தலைவரினுடைய புகைப்படங்கள் பகிரப்பட்ட முகநூல் கணக்குகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்றது வந்து முகநூலில் வந்து பகிரப்பட்டிருக்கின்ற போட்டோக்கள் அல்லது வந்து அவர்கள் பகிர்ந்திருக்கின்ற விஷயங்களை பார்க்கின்ற பொழுது தெரிகிறது. ஆனால் ஒரு சில புகைப்படங்கள் இன்னமும் இருக்கிறது. அதாவது தலைவருடைய முகை புகைப்படங்களில் வந்து ஒரு சின்ன மாற்றங்கள் செய்து பகிர்ந்திருந்த புகைப்படங்கள் அல்லது வந்து கொஞ்சம் வித்தியாசமான புகைப்படங்கள் வந்து இன்னமும் வந்து அப்படியே தான் இருக்கிறது. அந்த தொப்பி மாதிரி கோடு கோடுல இருப்பார்கள், அவருடைய உடலத்தை வந்து கோடு மாதிரி இருக்கிற அந்த புகைப்படங்கள் எல்லாமே இன்னமும் அப்படியே இருக்குது. அதில் வந்து எந்தவித மாற்றங்களும் இதுவரை செய்யலை. ஆனால் மற்ற புகைப்படங்கள், அவருடைய ஆடையுடன் உள்ள புகைப்படங்கள் அல்லது வந்து அவருடைய நேரடி முக முகமுள்ள புகைப்படங்கள், சில புகைப்படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் சாதாரண உடையில் இருக்கின்ற புகைப்படங்கள் எல்லாமே வந்து முகநூலில் இன்னமும் இருக்கிறது. அதுகள் வந்து எந்த பிரச்சனையும் இதுவரைக்கும் கொடுக்கல. ஆனால் எங்களுடைய போராட்டத்தினுடைய ஆடைகளோடு போடப்பட்ட புகைப்படங்கள் அல்லது இந்த போராட்ட போராளிகளோடு நிற்கின்ற புகைப்படங்கள் இவைகள் எல்லாமே நேற்று தலைவனுடைய பிறந்த நாளுக்கு வந்து நிறைய பேர் பகிர்ந்திருந்த அத்தனை புகைப்படங்களும் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கிறது. அவருடைய முகநூல் கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய முகநூல் கணக்குகளில் வந்து நீங்கள் இப்படியான புகைப்படங்கள் எங்கேயாவது போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து ரிமூவ் பண்ணுறதை விட வேறு வழி இல்லை. ஏன்னு சொன்னால் இன்னும் FACEBOOK நிறுவனம் எங்களுடைய தலைவர் அவர்களோ அல்லது எங்களுடைய ஈழ போராட்டம் சம்பந்தமான பகிர்வுகளை பகிர்வதற்கான சரியான அங்கீகாரத்தை இன்னமும் பகி வழங்கவில்லை. இது வந்து ஏற்கனவே இலங்கை அரசாங்கம் முதலிருந்த இலங்கை அரசாங்கங்களால் FACEBOOK நிறுவனத்தில் வந்து கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தான் இந்த விஷயம் இன்னமும் இருக்கிறது. இப்போ இன்னமும் இந்த இலங்கை இலங்கை அரசாங்கத்தில் வந்து இந்த பிடிஎஃப் அதாவது வந்து பாதுகாப்பு தடை சட்டம் வந்து நீக்கப்படவில்லை. நீக்கப்பட்டு எங்களுடைய ஈழப் போராட்டம் அல்லது வந்து ஈழப் போராளிகளை வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒருவர்களாக அரசாங்கத்தினால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது உலகம் பூராவும் வருகின்ற பட்சத்தில் இங்கே முகநூல் நிறுவனமும் அதனை வந்து அல்லது அந்த கூகுள் நிறுவனம் வந்து இதனை வந்து அக்செப்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீண்ட காலமாக இருக்குது. ஆனால் இன்னமும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே இருப்பதன் காரணமாக எங்களுடைய ஈழப் போராட்டத்தின் போராளிகள் அவர்களுடைய விஷயங்கள் இருப்பதன் காரணமாக இவர்கள் பயங்கரவாத தடை பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவார்கள் என்பதன் அடிப்படையில் தான் முகநூல் நிறுவனம் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. உங்களுடைய முகநூல் கணக்குகள் பத்திரம். அது மட்டும் இன்று மாவீரர் தினம் நீங்கள் தலைவருடைய புகைப்படத்தை வந்து பகிர்வது தடை செய்யப்பட்டால் நான் சொன்னது மாதிரி நீங்கள் மாவீரர் தினத்தில் வந்து உங்களுடைய தலைவருடைய புகைப்படத்தையோ அல்லது வந்து எங்களுடைய ஈழம் சம்பந்தமான அந்த ஒரு வரி உடுப்புகள் கொண்ட புகைப்படங்கள் வீடியோக்கள் நீங்கள் பகிர்வதால் உங்கள் முகநூல் கணக்குகள் முடக்கின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் பாஸ்வேர்டுகள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, டெலிஃபோன் நம்பர் வச்சுருங்க, இமெயில் வச்சுருங்க. ஏதாவது பிரச்சனை வருகின்ற பட்ச பட்சத்தில் வந்து உங்கள் ஐடென்டி கார்டை வந்து நாங்கள் வந்து எங்களை நிரூபிப்பதற்காக அனுப்பி விடுங்க. அனு அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக உங்களுடைய முகநூல் கணக்குகள் வரும், வராமலும் போகலாம். அதனால் வந்து அவதானம். உங்களுடைய முகநூல் கணக்குகள், முகநூல் பக்கங்கள், முகநூல் குரூப்புகள் அதே மாதிரி வலையோட யூடியூப்பில் டிக்டாக்ல இது சம்மந்தமான விஷயங்களுக்கான, நான் டிக்டாக்கும் இன்ஸ்டாகிராமும், டிக்டாக் வேறு, இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் ஃபேஸ்புக் ஃபேன் பேஜ் எல்லாமே வந்து ஒரு குழ குடும்பமாக வேலை செய்கிறது. அதே மாதிரி வாட்ஸ்அப் இவர்கள் வந்து ஒரு குடும்பமாக வேலை செய்கிறார்கள். யூடியூப் வந்து கோகுலோடு தான் வேலை செய்கிறது. ஆனால் கோகுலுக்கும் ஃபேஸ்புக்குக்கும் சம்ம யூடியூப்புக்கும் ஃபேஸ்புக்கும் சம்மந்தம் இல்லை. ரெண்டு ரெண்டு வேறு விதமாக செயல்படுகின்ற படியால் வந்து யூடியூப்பில் வந்து இது வரைக்கும் தலைவற்ற புகைப்படங்கள் பகிரவில்லை. ஆனால் யூடியூப்லேயும் வந்து தலைவர்கிட்ட பெயர் அதில் அது வந்து நீங்கள் அவருடைய முழு பெயரை வந்து சரியான முறையில் உச்சரிப்பீர்களாக இருந்தால் யூடியூப் நிறுவனமும் அந்த வீடியோ வந்து வயலன்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லி தடை செய்யும். அது நம்மளை யூடியூப் செய்கிற எங்களுடைய நிறைய சகோதரர்களுக்கு தெரியும். தலைவருடைய வீடியோ, தலைவருடைய வரி உடுப்புகள் சிலதுகள் வந்து சில வீடியோ ஃபோட்டோகள் வந்து யூடியூப்பும் விடுறதில்லை. இப்படியான விஷயங்களை வந்து நிறைய விஷயங்கள் இன்று காலையில் வந்து காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில் உங்களுடைய முகநூல் கணக்குகள் தடை செய்யப்பட்ட ஒரு கணக்குகளாக இருந்தால் அதை வந்து இதன் காரணமாக நீங்கள் மூன்று மாதம், ஆறு மாதம், நாற்பத்தெட்டு மத்தியானம் ஏழு நாட்கள் சில நேரம் இல்லாமலும் போகலாம். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.